அதுதான் <laughs> <laughs>

சுட்டா ஏங்க அண்ணமு நீ அவனை பார்ப்பானா அனுதா அதாங்க நீ வேறே நாங்கள் ரத்தில போகக்கூடாது ஒத்தையில் போனோம் அண்ணன் விட போனேன் தள்ளினே அண்ணன் நான் சென்னை தான் நான் சொன்னேன் சனைக்கு போகிறேன்னு அன்னைக்கி என்னவேன் சென்ங்க பேலா நரு வரும் நீ அஜெஸ்ட் பண்ணிக்கோ சரிவினு அப்படின்னு சொல்லிட்டு போனோம் போய் நேராக போகும் பொண்ணை பார்த்துட்டோம் என் இந்த பக்கம் சிலுக்கு அந்த பக்கம் அனுராதா நக்குமா

உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்